வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஜாதகத்தோட விளக்கங்களையும் கூறிக்கிட்டு இருக்கோம். இதுல நம்ம இப்போ இப்போதைக்கு பார்க்க போகிறது 10வது ஜாதகமான, அதாவது 2/11/1999 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க கிட்டத்தட்ட 26 வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது செவ்வாய்க்கிழமை, தேய்பிற தசமி தேதியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. நீங்க பிறந்தது பார்த்தீங்கன்னா மக நட்சத்திர சிம்ம ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க. மாமு மீ மே இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த மக நட்சத்திரம் பொருந்தும், சிம்மராசி ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். சரி, நீங்க பிறந்த அப்ப குபேர புள்ளி எங்க இருக்கு அப்படின்னா மூல நட்சத்திர தனுசு ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூராட நட்சத்திர தனுசு ராசிலையும் அமையுதுங்க. இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தனுசு ராசி நல்ல யோகமான ராசியா அமையும். அந்த இதுல இருந்து அவங்கள்ட்ட இருந்து நல்ல பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். எக்காரணம் கொண்டு உங்களுக்கு நன்மையே செய்வாங்க அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, நீங்க பிறக்கும்போது மக நட்சத்திர கேதுவோட சாரம், இதுக்கப்புறம் வந்தது சுக்கிர தசை 20 வருஷமும், சூரிய தசை ஒரு 6 வருஷமும், அடுத்து சந்திர தசை இப்போதைக்கு 10 வருஷம் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சந்திரன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு கேதுவோட சாரத்திலையும் சூரியன் ராகுவோட சாரத்திலையும் அமைஞ்சிடறாங்க. அப்போனா ராகு கேது தோஷத்துல இருக்கவங்க பூராமே இந்த ஜாதக ரீதியா பாதிக்கப்படுவாங்க. எப்படின்னா, ஒன்று திருமணம் அமைக்க விடாது, திருமணம் அமைச்சாலும் சேர்ந்து வாழ விடாது, வேண்டாத சண்டை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் கொடுக்குங்க. சில பேர்த்துக்கு கோர்ட்டு கேஸை கொடுக்கும். சில பேர் முடவனா இருக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போனா விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த ஜாதக ரீதியா நல்லாவே இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. சரி, என்னென்ன லக்கணம்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா மிதுன லக்கணம், கடக லக்கணம் 2 லக்கணமும், அடுத்தது தனுசு லக்கணம், மகர லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்களும் முழுசா குடும்ப விதமாகவும் தொழில் விதமாகவும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு இதுல இருந்து நிவர்த்தி வேணும் அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான கோயில் பரிகாரங்கள் சொல்லப்படும் அப்படிங்கிறதை நான் சொல்லிக்கிறேன். கோயில் எந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு பாதகம் விலகும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரி, நாடி முறைப்படி இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா உங்களுக்கு சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரப்போகுதுங்க. இல்லைன்னா ஆல்ரெடி வந்திருக்கலாம். கொஞ்சம் எதுக்கும் செக் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு, அழகுக்கு சொந்தக்காரர் தான், திருப்தியே அடையாதவர் அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். நீங்கள் நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரராகவும் இருப்பீங்க. தந்தையால் பிரயோஜனம் இருக்கக்கூடாது, வலது கண் பாதிக்கப்படும், ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. சரிங்களா? உங்களுக்கு கிடைக்கிற மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரியாகவும், உடல்நிலை பாதிக்கப்பட்டுக்கிட்டே வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடிய மனைவியாகவும் உங்களுக்கு அமைவாங்க. வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. சில சமயம் உங்களுக்கு உறுப்பு இழப்பு ஏற்படுற வரைக்கும் விபத்துகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ரொம்ப நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது. சில பேர் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்கு. இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்களே நோயாளி, உணவு பழக்கத்தில் நான் மாத்திரைங்கிற பேர்ல நீங்கள் உடம்ப நீங்களே வருத்திக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் வேலை செஞ்சாலும் சீக்கிரம் சோர்வு தன்மை வந்துடும். மாமனார் மாமியார்கிட்ட நல்ல பேர் இருக்காது, அவங்களோட சேர்ந்து வாழ முடியாது. திருமணமான 3 மாசத்துலேயே பிரிய வேண்டிய சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்துடலாம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா உங்களுக்கு பாதிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ கோச்சாரப்படி ஏதாவது பலன் நல்ல பலன் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் வர சித்திரைக்குள்ள திருமணம் யோகம் அமைஞ்சிரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம்.
சரிங்களா? வர சித்திரைக்குள்ளே திருமண யோகம் அமைஞ்சிரும். அடுத்தது வீடு கீடு கட்டாமல் இருந்தீங்கன்னா வீடு கட்டுவீங்க, லோன் வாங்கி வீடு கட்டுவீங்க அப்படிங்கிற சூழ்நிலையும் சொல்லிக்கலாம். சில சமயம் விபத்துகளை ஏற்படுத்தும். அதுவும் சித்திரைக்குள்ளேயே ஏற்படக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்கிறதையும் சொல்லிடுறேன். வேறு ஏதாவது ஜாதக ரீதியாக தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.